Majority of Indians are unaware if they have a sugar or heart problem. Get tested now at Chennai's most advanced labs. Lister Metropolis. அதுதான் அந்த சுகரை பற்றிய ஒரு விளம்பரம் தான். True health packages, HbA1c, TSH, cholesterol, total ₹499. Heard this offer? Special offer 99 rupees starting. அந்த விளம்பரத்தை பார்த்து தான் இதை நான் பதிவு செய்கிறேன். இந்த சர்க்கரை நோய் அல்லது சர்க்கரை வியாதி பலருக்கு சிறு வயதிலிருந்தே இருக்கிறார்கள். கணையம் என்று சொல்லக்கூடிய பாங்க்ரியாஸ், அதனுடைய அணுக்கள் பழுதடையும் பொழுது அதனால் இன்சுலின் என்ற திரவத்தை சுரக்க முடியாமல் போகிறது. பல பாதிப்புகள் உண்டாகிறது. கண் பார்வை இழத்தல், பசி எடுத்தல், உடல் நெளிந்து போதல், இது போன்ற பல பிரச்சனைகள். இதை தெரிந்து கொள்வது அவசியம்தான். ஏனென்றால் எந்த வயதில் எப்பொழுது இந்த சுகர் ப்ராப்ளம் வரும் என்று தெரியாது. ஆனால் அதை பற்றி தெரிந்திருந்தால் அவர்களுக்கு புரிதல் கிடைக்கும். ஏன் உடல் மெலிந்து போகிறது, எதற்கு கண்ணிலே பார்வை குறைபாடு வருகிறது, எதற்கு பல்லிலே சொத்தை உண்டாகிறது, இது போன்ற பிரச்சனைகள் அவர்களுக்கு கேட்டு தெரியும் பொழுது அதை பற்றி அவர்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். காலம் காலமாக இந்த சர்க்கரை நோயை குணப்படுத்துவதற்காக பலர் இன்சுலின் என்ற இன்ஜெக்ஷனை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அது செயற்கையாக தயாரிக்கப்பட்டதுதான்.
நம் உடலில் ஏற்பட்ட இந்த ஒரு குறைபாடு சரியே செய்ய முடியாது, எந்த காலத்திலும் சரி செய்ய முடியாது. அதற்கான சிறந்த வழி ஒன்றே ஒன்றுதான். இந்த கார்போஹைட்ரேட் என்று சொல்லக்கூடிய உணவுகளை குறைவாக சாப்பிடுவது, அரிசி, கோதுமை போன்றவற்றை தவிர்ப்பது, அதிகமாக காய்கறிகளை சாப்பிடலாம். கேழ்வரகு, திணை, கம்பு போன்ற வகைகளின் செய்து சாப்பிடலாம். அதைவிட மிக சிறந்தது நடைப்பயிற்சி தான். நம் உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையை, அதாவது குளுக்கோஸை எரித்து விடுவது. அதை எரிக்க வேண்டுமென்றால் நீங்கள் ஒன்று நெருப்பு போட்டு எரிக்க வேண்டாம், நடந்தாலே போதும். தினமும் ஒரு 3-4 கிலோமீட்டர் விடிய காலையிலும் மாலையிலும் நடந்தால் போதும், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தின் அளவு குறைந்துவிடும். சாப்பிடும் பொழுது கூடும். ஆதலினால் ஒரு 40 வயது கடந்தவர்கள், என்னை போன்ற 70 வயது கடந்தவர்கள் இதை தெரிந்து கொண்டு அவர்கள் நடைப்பயிற்சி செய்வது நல்லது. அதுவும் பூங்கா, நல்ல சுத்தமான காற்று இருக்கக்கூடிய இடம், அங்கே சென்று அவர்கள் நடைப்பயிற்சி செய்யலாம், உடற்பயிற்சி செய்யலாம். அதனால்தான் அதற்கான மாத்திரை மெட்ஃபார்மின் என்ற ஒரு மருந்து தான். அது தற்செயலாக அது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை பல பெயரில் இன்று மருந்து கடையில் கிடைக்கும். ஒன்று வாங்கினால் 10 ரூபாய் தான், அல்லது சற்று அதிகமாகவும் இருக்கும். அதை தினமும் ஒரு வேளையோ அல்லது 2 வேளையோ சாப்பிடலாம், விழுங்க வேண்டியதுதான். ஆனால் அதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்ன பிரச்சனை என்றால், இந்த மருந்துகள் எல்லாமே இதயத்தை பாதிக்கிறது என்பதுதான். பலர் சரி என்று எடுத்து மாத்திரை எடுத்துக்கொள்கிறார்கள், பலர் நடைப்பயிற்சி செய்து குறைத்துக் கொள்கிறார்கள். நான் பின்பற்றக்கூடிய முறை நடைப்பயிற்சி தான். தினமும் காலையில் ஒரு 3லிருந்து 4 கிலோமீட்டர், மாலையிலே ஒரு 4 கிலோமீட்டர். இப்படித்தான் இன்று நடைப்பயிற்சிக்காக இன்று பெரம்பூர் வந்துள்ளேன். நான் வந்து வீடு சென்றால் 4 கிலோமீட்டர் ஆகிவிடும், 3 கிலோமீட்டர் கடந்து சென்றுவிடும். எனவே நண்பர்களே, இந்த சர்க்கரை நோய் என்பது குணப்படுத்தக்கூடியது, ஆனால் தீர்க்க முடியாது, அது இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி இந்த தகவலை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை நீங்கள் பகிரலாம். ஏனென்றால் நமக்கு அந்த ஒரு குறைபாடு இருக்கிறது என்பதை மறந்து நம்முடைய வாழ்க்கையை இனிமையாக்க முடியும் என்பதே இந்த பதிவின் நோக்கம். பகிருங்கள், பலருக்கு பகிருங்கள். இது உபயோகரமாக இருக்கும் என்று நீங்கள் கருதினால் அதை நீங்கள் கட்டாயமாக செய்யக்கூடிய ஒரு பதிவுதான்.